இந்த வீடியோ குறிப்பா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் அனுப்பிச்சுடுங்க. மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நான் வந்து ரெண்டு விஷயத்தை பத்தி சொல்ல போறேன். ஒரு விஷயம் நம்மளாம் வரவேற்கக்கூடியது, இன்னொரு விஷயம் டிசம்பர் பன்னெண்டுக்கு அப்புறம் தான் நம்ம இதை வரவேற்கலாமா என்னங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, கலைஞருடைய மகளிர் உதவித்தொகை இருக்குல்ல, இது வந்து தேர்தலுக்கு முன்னால அனைத்து மகளிருக்கும் வழங்கப்படும் அப்படின்னு தான் இந்த திமுக அரசு சொல்லியிருந்தாங்க. ஆனா ஜெயிச்சதுக்கு அப்புறமும் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் இந்த பணத்தையே கொடுக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. எல்லாத்துக்கும் கொடுத்தாங்களான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. பட் இப்ப பாருங்க, அடுத்த சட்டமன்றமே மீண்டும் வரப்போதா, அதனால மீண்டும் மகளிர் எல்லாம் அப்ளை பண்ணுங்க. அதாவது விடுபட்ட பெண்களுக்கு உங்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படும் சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு அமைச்சர் சங்கரமணி என்ன சொல்லியிருக்காருன்னா, டிசம்பர் பன்னிரெண்டுக்குள்ள உதவித்தொகை பெறாத பெண்கள் டிசம்பர் பன்னெண்டுக்கு அப்புறம் அப்ளை பண்ணுங்க, உங்களுடைய மனுக்களை கோட்டாட்சியர் அவர்களோட கொடுங்க, அதாவது ஆர்டிஓட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு திருப்பி மக்களுக்கு பயனளிக்கும் தெரியல. அதுவும் குறிப்பா பெண்கள் வந்து பல முறை மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்திருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் இதுல கிடைக்காது அப்படிங்கிற சூழ்நிலை தான் இருக்கு. அதனால விடுபட்ட பெண்கள் மீண்டும் பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய மனுக்களை கோட்டாட்சியர்கிட்ட வழங்குங்க. இந்த வீடியோ குறிப்பா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் அனுப்பிச்சுடுங்க, கிடைக்காதவங்களுக்கு குறிப்பா அனுப்பிச்சுடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.